அன்பியம் யூடியூப், இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
கடவுளால் இயலாததொன்றுமில்லை. தம் வார்த்தையினால் உலகை உருவாக்கிய கடவுளால் இயலாத ஒன்றுமில்லை. செங்கடலை இரண்டுமாக பிரிப்பது கடவுளால் இயலாததொன்றுமில்லை. பாழ் கிணற்றிலிருந்து யோசேப்பை காப்பாற்றுவது கடவுளால் இயலாததொன்றுமில்லை. சிங்க குகையில் தானியேலை விடுவிப்பது கடவுளால் இயலாதொன்றுமில்லை. எரியும் தீச்சுளையில் மூன்று இளைஞர்களை காப்பாற்றுவது கடவுளால் இயலாதது ஒன்றுமில்லை. யூதித்துக்கு புது பலம் கொடுப்பது கடவுளால் இயலாத ஒன்றுமில்லை. தொழுநோயாளியை தொட்டு சுகப்படுத்துவது கடவுளால் இயலாதது ஒன்றுமில்லை. ஐந்தப்பம் இரண்டு மீன் 5000 பேருக்கு நிறைவான உணவு வழங்குவது கடவுளால் இயலாத ஒன்றுமில்லை. தண்ணீரை திராட்சரசமாக மாற்றுவது கடவுளால் இயலாதது ஒன்றுமில்லை. இறையாத என்றவுடன் கடல் அமைதியாவது கடவுளால் இயலாத ஒன்றுமில்லை. லாசரே வெளியே வா என்றவுடன் லாசர் வெளியே வருவது கடவுளால் இயலாத ஒன்றுமில்லை. தெய்வமே, நீர் எங்கள் வாழ்வில் செய்து வருகிற அனைத்து அற்புதமான அதிசயமான நிகழ்வுகளுக்காக நன்றி கூறுகிறோம். ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு கிடைப்பது நீர் கொடுக்கிற அற்புதமான ஒரு பாக்கியம், ஒரு கொடை ஆண்டவர். அதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம், உமக்கு நன்றி கூறுகிறோம். இன்றைய நாளிலும் நாங்கள் உம்முடைய ஆசீரை கண்ணார காண எங்களை வழிநடத்தும்படி வேண்டுகிறோம் சுவாமி.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.